ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரொமோ வந்து சூப்பராக இருந்துச்சு. நம்ம மாயா வந்து புவனேஸ்வரிக்கு நெத்தி அடி கொடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா புவனேஸ்வரியும் பசுபதியும் வந்து என்ன திட்டம் போட்டு கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம லிங்கம் கிட்ட இப்படி நம்ம சாருவுக்கு வந்து பொண்ணு இருக்கிறதுக்காக மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நம்ம ரகுராம் வீட்டுக்கு வருவாங்க இல்லையா? ஸோ அவங்க கிட்ட இப்படி சீனு வந்து தனக்கிட்ட வந்து தப்பாக நடந்துக்கிட்ட மாதிரி சாரு வந்து எல்லார் முன்னாடியும் போட்டு உடைக்கணும். அப்படி மட்டும் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக சீனுக்கே அவன் மேலே சந்தேகம் வரும். அதனால வேறு வழி இல்லாமல் சீனு வந்து சாரு கிட்ட தப்பாக நடந்துட்டான் அப்படின்னு சாருக்கே சீனுவை கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்கன்னு. ஸோ இந்த திட்டத்தை லிங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா நேராக பத்மா கிட்ட சொன்னதும், ஆஹா இந்த திட்டம் நல்லா இருக்கே, ஆமாம் இந்த யோசனை யார் உங்களுக்கு சொன்னா? இங்கே பாருங்க சம்மந்தி, நான் சொல்கிறத சொல்லிட்டேன், அதனால நீங்கள் இந்த திட்டத்தை இப்போவே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட சொல்லுங்க அப்படின்னு போதும் உடனே நம்ம பத்மா இப்போவே மாப்பிள்ளைய ஃபோன் போட்டு வர சொல்றா அப்படின்னுட்டு நம்ம லிங்கமும் எங்கால பத்மாவும் தனியாக வந்து மாப்பிள்ளையை மீட் பண்ணுறாங்க. என்ன மேடம் என்ன விஷயம் அப்படின்னதும், இங்கே பாரு, இப்போ நாளைக்கு பொண்ணு இருக்கிறதுக்கு உங்கள் வீட்டில இருந்து எல்லாரும் வருவீங்க, அதனால ஒரு முக்கியமான விஷயம், இப்போ நாளைக்கு நீ தான் எப்படியாச்சும் எஸ்கேப் ஆகணும். எப்படின்னா இந்த சாரு சீனு ரெண்டு பேரும் ஒன்றா இருந்திருக்காங்க, அதனால இவ கழுத்துல என்னால் தாலி கட்ட முடியாதுன்னு நீ கிளம்பிடணும் அப்படின்னு போதும். என்ன மேடம் இப்படி சொல்றீங்க? ஆமா அது மட்டும் கிடையாது, அதுக்கப்புறமா சாருவே சொல்லுவா, ஆமா சீனு என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டான்னு, அதுக்கப்புறமா ஈஸியா சீனு சாருவுக்கும் நானே கல்யாணம் பண்ணி வச்சிருவேன் அப்படின்னு போதும் உடனே மாப்பிள்ளைக்கு என்ன பண்றேன்னு புரியல. சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்த நேரா மாயா கிட்ட சொல்லிடுறாங்க. என்ன சொல்றீங்க? ஆமா மேடம், இப்போ நாளைக்கு நான் பொண்ணு இருக்கிறதுக்காக வருவேன், அவங்க இப்படித்தான் சொல்ல சொல்லியிருக்காங்க, நான் இப்போ என்ன மேடம் பண்றது? சரி நாளைக்கு பொண்ணு இருக்கிறதுக்கு வாங்க, மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு மாயா வந்து நேரா விஷயத்த தனா கிட்ட சொல்றாங்க. உடனே நம்ம தனா வந்து பயப்படுறாங்க. மாயா இப்ப என்ன பண்றது மாயா, நல்ல வசமா சிக்கிட்டோம், கண்டிப்பா இந்த திட்டம் அந்த புவனேஸ்வரி தான் லிங்கத்துக்கு கொடுத்துருப்பா, அந்த லிங்கம் தான் இப்படி விஷயத்த வந்து அத்தை கிட்ட சொல்லியிருப்பான், அவனுக்கு அந்த புவனேஸ்வரிக்கும் எப்படி ஆப்பு வைக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ இதை பற்றி யோசிக்காத அப்படின்னுட்டு உடனே மாயா ஒரு சூப்பரான திட்டம் போடுறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிளம்பி நேரா பத்மா வீட்டுக்கு வராங்க. அப்படின்னு பார்த்து கொஞ்சம் அடியாட்கள் நம்ம மாப்பிள்ளையை வந்து தூக்கிட்டு போயிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா என்ன இது, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை காணுமே அப்படின்னு ரொம்ப பதட்டமா இருக்காங்க நம்ம பத்மா. இந்த பக்கம் பார்த்தோம்னா நேரா நம்ம மாயா இருக்காங்க இல்லையா, அவங்க தான் மாப்பிள்ளையை கடத்திருக்காங்க. என்ன மேடம் நீங்கள் என்ன தூக்கிட்டீங்க அப்படின்னு போதும், இங்கே பாருங்க கவலைப்படாதீங்க, இப்போ மட்டும் நீங்கள் அங்கே போயிருந்தா சீனுவையும் சாருவையும் தப்பாக பேசிக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா அதை விட்டு அவங்களுக்கு வேற எந்த ஆப்ஷனும் இல்லை. இப்போ நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க. இப்போது உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பத்மா வந்து கால் அடிப்பாங்க. உடனே பத்மா வந்து ஃபோன் அடித்ததும் விஷயத்த சொல்லுங்க, ஏன்னா அந்த புவனேஸ்வரி கடத்தி வச்சிருக்கான்னு. அதுக்கப்புறமா புவனேஸ்வரிக்கும் அந்த திட்டம் போட்டவங்களுக்கும் சண்டை வரும். ஸோ நம்ம செக் வச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னது சூப்பர் மேடம் அப்படின்னு மாப்பிள்ளை சொல்கிறாங்க. இந்த பக்கம் லிங்கம் வந்து என்னங்க இது, மாப்பிள்ளையே காணும், நம்ம போட்ட திட்டம்லாம் சொதப்பிடும் போல இருக்கே, இதுக்கு மாப்பிள்ளைக்கு ஒரு ஃபோன் போட்டு பாருங்க அப்படின்னதும் உடனே பார்த்தோம்னா பத்மா வந்து மாப்பிள்ளைக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் பண்ணாம மாயா சொன்ன மாதிரியே மாப்பிள்ளை வந்து ஃபோன் எடுத்து பதட்டப்படுறாங்க. மேடம் என்னை காப்பாத்துங்க மேடம், நான் சரியா வார டைமா பார்த்து என்னை கடத்திட்டாங்க அப்படின்னதும் என்னடா சொல்ற, யாரும் உன்னை கடத்திருக்கா அப்படின்னு நம்ம பத்மா கேட்குறாங்க. ஐயோ அந்த புவனேஸ்வரி தான் மேடம் என்ன கடத்திருக்கா அப்படின்னுட்டு ஃபோனை வச்சதும் இது கேட்ட பத்மா செம அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம புவனேஸ்வரி இருக்காங்க இல்லையா, அவங்களும் செம்ம ஹாப்பியா இருக்காங்க. ஏய் முதல்ல அந்த சீனுவும் உங்ககிட்ட இருந்து பிரிக்கண்டி, அதுக்கப்புறமா ஒட்டுமொத்த பேரையும் ஒவ்வொருத்தங்களா அந்த ரகுராம் கிட்ட இருந்து பிரிச்சு காட்டுறா அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் சவால் விட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பத்மா நீரா விஷயத்த லிங்க கிட்ட சொல்றாங்க. அந்த புவனேஸ்வரியா ஐடியா போடுற மாதிரி ஐடியா போட்டு கொடுத்து கடைசியில மாப்பிள்ளையா அவளே கடத்தி வச்சிருக்கா அப்படின்னதும் என்ன மேடம் சொல்றீங்க, அவங்களா? நினைச்சேன் அவ அவ்வளோ ஆர்வமா இந்த திட்டம் சொல்லும் போதே நினைச்சேன், ஆனா எதுக்காக அவ கடத்தணும் அதான் எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு லிங்கம் டீம் வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம மாயா வந்து புவனேஸ்வரிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன புவனேஸ்வரி, எங்க வீட்டில் மானம் போகும், சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் நடக்கும்னு ஹாப்பியா இருந்துட்டு இருக்கியா, இங்க பாரு நான் உனக்கு வச்சிருக்கண்டி ஆப்பு அப்படின்னு மாயா வந்து செம்ம மாஸ் பண்றாங்க. இதோட.